இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
அடுத்த அடுத்த தோல்வி, 16 வருட பிளாப்பு, தமிழ் திரையுலகை விட்டே வெளியேறும் நடிகர் சூர்யா. வருத்தத்தில் ஜோதிகா, கவலையில் அவருடைய ரசிகர்கள். தொடர் தோல்வியைத்தான் சந்தித்துக் கொண்டிருக்கின்றாரா சூர்யா அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கணும். இரண்டாவது, கங்குவா சரியில்லை என்று சொன்னாங்க. ரெட்ரோ படமானது இப்போ ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் தொடர்பாக திரைப்பட விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. சூர்யா என்ன சொன்னார்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஜோதிகா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதையெல்லாம் பார்த்த பிறகுதான் ரெட்ரோ சூர்யா அவர்களுக்கு கை கொடுத்திருக்கிறதா இல்லை பிளாப் ஆகியிருக்கிறதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரெட்ரோ ஃப்ளாப்னா 16 வருடங்கள் நம்ம சூர்யா அவர்கள் தொடர்ந்து தோல்வியை தான் தந்திருக்கின்றார் தமிழ் ரசிகர் பெருமக்களுக்கு. அந்த தோல்விக்கு என்ன காரணம் என்று கொஞ்சம் பின்னாடி அலசலாம். ரெண்டாவது, புளு சட்டை மாறனும் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் சூர்யாவுக்கு சில அறிவுரைகள் வழங்கியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ரெட்ரோ படத்தினுடைய டெய்லரு முன்னோட்ட காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆச்சு. அந்த காட்சிகளை பொறுத்த வரைக்கும் செம சூப்பராக இருந்தது, ரசிகர்கள் கொண்டாடினாங்க. ரெண்டாவது, ஜோதிகா அவர்களும் வந்து ரெட்ரோ படம் சூப்பராக இருக்க போது நான் முன்னோட்ட காட்சிகளை பார்த்தே வியந்து விட்டேன், கங்குவா போன்று இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆச்சு. படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு முதல் ஷோவிலேயே வந்து எல்லாரும் பார்த்துட்டு வந்து தேராது, முதல் பார்ட்டு வேற மாதிரி இருக்குது, ரெண்டாவது பார்ட்டு வேற மாதிரி இருக்குது. முதல் பார்ட்டிலையாவது நம்ம இந்தியாவுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வராங்க. ஆனால் ரெண்டாவது பார்ட்டு எங்கே கூட்டுட்டு போகிறாங்க, எதற்காக கூட்டுட்டு போகிறாங்க, என்ன சொல்ல வராங்க, எதுவுமே தெரியல. அதனால் கங்குவாவே பரவாயில்லை அப்படின்னு என்ன தோன்றுகிறது இந்த ரெட்ரோ படத்தை பார்த்த பிறகு அப்படின்னு எதிர்மறையான விமர்சனங்கள் வைத்தாங்க. உடனடியாக ஜோதிகாவை பொறுத்த வரைக்கும் தமிழ் ரசிகர்களுக்கு வந்து திரைப்படத்தை பார்க்கின்ற கண்ணோட்டம் வேற மாதிரி இருக்குது. நம்ம சூர்யா அவர்களை புரிந்து கொள்ள மாற்றாங்க, அரசியல் கண்ணோட்டத்துடனே பார்க்கின்றார்கள். முதல் ஷோவை பார்த்துட்டு வந்து படம் நல்லா இல்லை, இது பிளாப் ஆகும், யாரும் போகாதீங்க அப்படின்னு கருத்து தெரிவித்து விடுகின்றார்கள். பல படங்கள் ஒரு மாதம் வரைக்கும் தேட்டருக்கே ஆள் போகாம பிறகு இட்டெடுத்த படங்கள்லாம் இருக்குது. அதனால இன்னைக்கு 4 நாளில் 87 கோடி ரூபாய் அளவுக்கு சம்பாதித்திருக்கிறது இந்த ரெட்ரோ படம். அப்படி இருக்கும்போது படம் நல்லா இல்லைன்னா இவ்வளோ பேர் போயிருப்பாங்களா? கங்குவாவை விட இது சூப்பராக இருக்குது அப்படின்னு ஜோதிகா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கங்குவா படம் ரிலீஸ் ஆகின்ற போது நம்மலாம் என்ன சொன்னோம்? கங்குவா சங்குவா தான், ஏன்னா சத்தமாக போட்டுட்டு இருக்கானுங்கப்பா, நல்லா இல்லை அப்படின்னு. ஆனால் ஜோதிகா பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாங்க? இந்த கங்குவா படத்தை 20 வருஷத்துக்கு பிறகு எடுத்துருக்கணும். ஆனால் நாம் இப்போவே எடுத்ததுனால தமிழ் ரசிகர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்தினால புரிந்து கொள்ள முடியல. ஃபியூச்சரில் கொண்டாட போகிறாங்க பாருங்க. மணிரத்னம் அவர்களை பொறுத்த வரைக்கும் மீரா என்ற ஒரு படம் எடுத்தார். ஆனால் அந்த படம் 30 வருஷத்துக்கு முன்பாக எடுத்ததுனால தமிழ் ரசிகர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனால் இன்னைக்கு அந்த மீரா படத்தை கொண்டாடுறாங்க தெரியுமா? அதே மாதிரி தான் கங்குவா படத்தை நாம் 20 வருஷத்துக்கு முன்னவே எடுத்துட்டோம், என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த விமர்சனத்துக்கு பிறகு பல பேரும் ஜோதிகாக்கு எதிராகவே பேசினாங்க. கங்குவாவை தேட்டரில் உட்காந்துன்னு உங்களால் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. முதல் ஆஃபில் சவுண்டு அதிகமாக இருக்குதுன்னு குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனால் சவுண்டை குறைச்சிட்டோம், பிறகும் நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்களே நியாயமாக இருக்குமா அப்படின்னு வந்து ஜோதிகா அவர்கள் கங்குவா படம் தொடர்பாக தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா சமூக வலைத்தளத்திலும் மீடியாக்களிலும் சரி கங்குவா தொடர்பாக நாம் பேசிக்கிட்டே இருந்தோம்னா கூடவே ரசிகர்கள் அதற்கு எதிர்வினை ஆற்றிக்கொண்டே இருந்தார்கள் என்றால் எதிர்மறையான விமர்சனத்தினால கூட கங்குவா படம் ஓடலாம் அப்படின்றதுக்காக கங்குவாவை தொடர்ச்சியாக பேசி ஓட்டலான்னு பார்த்தாங்க. ஆனால் சங்க அறுத்து விட்டுட்டாங்க, அந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஆனால் ரெட்ரோ பயங்கர குழப்பம். அதனால் இன்னைக்கு ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் சூர்யாவை காப்பாற்றவே முடியாது அப்படின்ற நிலைக்கு போயிடுச்சு. உடனடியாக ரசிகர் பெருமக்கள் மீது ஜோதிகா அவர்கள் குற்றச்சாட்டு வைத்ததாக சமூக வலைத்தளத்தில் கருத்து வந்தது. நம்முடைய சூர்யாவை பொறுத்த வரைக்கும் படம் நல்லா எடுப்பார்ப்பா கார்த்திக் சுப்புராஜ், அவருடைய ஸ்டைலில் வந்திருக்கின்ற படம் கண்டிப்பாக தமிழ் ரசிகர் பெருமக்கள் கொண்டாடுகின்ற மாதிரி தான் இருக்கும். இது பீட்சா மாதிரி தான் இருக்கும், ஜிகிரி தண்டா மாதிரி தான் இருக்கும் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டைலே எடுத்திருக்கிறாரு. நடிகர் சூர்யா அவர்களுக்கு முக்கியத்துவம் தரல, சூர்யா படம் என்றால் வேற மாதிரி இருக்கும், செம்மையா இருக்கும் பாரு அப்படின்லாம் சூர்யா சொன்னார். அப்படி ஒன்றும் கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் நடிகர் சூர்யாவுக்கு எதிராக கிளர்ந்து எழுந்தார்கள். உடனடியாக ப்ளூ சட்டை மாறனை பொறுத்த வரைக்கும் சூர்யா அவர்களே 2009 சிங்கம் என்ற திரைப்படத்தை எடுத்து தேட்டரில் ரிலீஸ் பண்ணீங்க. ஆனால் அதற்கு பிறகு கொரோனா வந்தது. கொரோனா காலத்தில் வந்து என்ன சொன்னாங்க, சாமியை புது புது படங்களாக யாரும் ரிலீஸ் பண்ணல, இப்போ தான் ஒரே ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் பீம்ன்ற படத்தை நீ ரிலீஸ் பண்ண போகிற, அதை அப்படியே ஓடிடிக்கு கொடுக்காம தேட்டருக்கு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்ப்பாங்க அப்படின்னாங்க. ஆனால் இல்லை இல்லை, ஒரு புதிய பிளாட்ஃபாரத்தை நான் உருவாக்க போகிறேன், இனி வருங்காலமே ஓடிடி தான் அப்படின்னு சொல்லிவிட்டு ஜெய் பீமை வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடியில் கொடுத்தார். ஸோ அந்த படமானது நல்லா ஓடிச்சு. பின்னாடி சூரரை போற்று அதுவும் நல்லா ஓடிச்சு. எல்லாமே ஓடிடியில், திரையில் ஓடவே இல்லை. தேட்டருக்காரங்கெல்லாம் கோபம் அடைஞ்சிட்டாங்க. இனி சூர்யாவை பொறுத்த வரைக்கும் படம் எதனா எடுத்தாருன்னா அவர் படத்தை வாங்கி நாங்கள் தேட்டரில் ஓட்டவே மாட்டோம்.
எப்படி வேண்டுமானாலும் முட்டட்டும் மோதட்டும் சூர்யா குடும்பம் அப்படின்னாங்க. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. பிறகு யாரை பிடிச்சா நாம் திரைக்குள்ளே வரலாம், தேட்டருக்குள்ளே என் படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தாரு. திமுக வந்த பிறகு உதயநிதி ஸ்டாலினுடன் கைகோர்த்தார். நிறைய படங்களும் வாங்கினாங்க, வெளியிட்டாங்க. ஆனாலும் என்ன பயன்? 2009 திரையில் சிங்கம் ரிலீஸ் ஆச்சு. அதற்கு பிறகு அவர் எடுத்து வெளியிட்ட எல்லா படங்களும் தோல்வி. இப்போ புளு சட்டை மாறனை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அசாத்திய நம்பிக்கை கொண்டவராக இருக்கிறாரு. ரெண்டாவது, வளைந்து கொடுக்க முடியாத ஒரு நபராக இருக்கின்றாரு. ரொம்ப திமிர் பிடிச்சவராக இருக்கின்றாரு. சமூகத்தில் அப்படி இருந்தால் அவரால் வெற்றி பெறவே முடியாது. தான் தான் பெரியவன் என்ற எண்ணம் இருக்குது. என்னை தாண்டி யாருக்கும் நடிக்க தெரியாது என்ற எண்ணம் இருக்கிறது. படங்களை தேர்ந்தெடுப்பா இருந்தாலும் சரி, அதே மாதிரி டைரக்டர்களை தேர்ந்தெடுப்பதா இருந்தாலும் சரி, என்னை விட யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் சூர்யா அவர்கள் நினைக்கின்றாரு. சூர்யாவை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக அவருடைய படம் தோல்வியடைவதற்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, உண்மைக்கு நெருக்கமான கதாபாத்திரங்களை அவர் தேர்ந்தெடுக்க மாட்டாரு. திரையில போய் உக்காந்தோம்னு வச்சுங்களேன், வெளியில் இருக்கக்கூடிய சூர்யா தான் உள்ளவும் தெரிறாரு. அப்புறம் நம்ம என்ன அதுக்கு தியேட்டருக்கு போகணும், வெளியிருந்த சூர்யாவை பார்க்கலாமே. அதனால சூர்யாவை பொறுத்த வரைக்கும் இனி வருங்காலத்தில் உண்மைக்கு நெருக்கமான படங்களை நடிக்கணும். அதோட திரையில உக்காந்தா சூர்யா தெரியக்கூடாது. காக்கா காக்க படம் பார்த்தோமா இல்லையா, பிதாமகன் படம் பார்த்தோமா இல்லையா, அதெல்லாம் சூர்யாவாகவா தெரிஞ்சாரு? இப்படி நடிக்க வேண்டிய சூர்யா தன்னுடைய இயல்பா பொது வெளியில காட்டக்கூடிய குணத்தை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திரையில போய் காட்டிட்டு இருக்காரு. தன்னுடைய கொள்கை என்ன, தன்னுடைய கோட்பாடு என்ன, தனக்கு என்ன பிடிக்கும், இதையெல்லாம் ஒரு கேரக்டர் மேல ஏத்தி திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களை தொல்லை பண்றாரு. இப்படிலாம் இருந்தான்னு வச்சுங்களேன், இனி தமிழ் படத்தில் ஒரு தலையே காட்ட முடியாது. அதோட புளு சட்டை மாறன் ஒரு வார்த்தையும் சேர்த்தே சொல்லிக்கின்றாரு, சூர்யா தமிழ் ரசிகர்களை கொஞ்சம் தாமதமாகத்தான் புரிந்து கொண்டிருக்கின்றார். இந்த ரெட்ரோ படத்துக்கு பிறகு நிச்சயமாக சூர்யா அவர்கள் திருந்துவார் என்று நினைக்கிறேன். அவர் திருந்தணும்னா அவர் நடிக்கக்கூடிய படங்கள் அவருக்கு கை கொடுக்கணும். ஆர்ஜே பாலாஜி நடிக்கக்கூடிய மாசாணி அம்மன் படத்துல இவர் நடிக்கிறார். அந்த படமானது அவருக்கு கை கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நேரடியாக தெலுங்கு படத்துல ஒன்று நடிக்கிறாரு, அந்த படமாவது கை கொடுக்கணும். இல்லைன்னு வச்சுங்களேன், அவர் திரை உலகுக்கு மீண்டு வர முடியாது, மீண்டும் நடிக்கவே முடியாது, அவர் வனவாசம் போக வேண்டியதுதான் அப்படின்னு சொன்னாங்க. ஆர்ஜே பாலாஜியுடைய டைரக்ஷன் நம்முடைய சூர்யாவுக்கு செட் ஆகுமா? ஆர்ஜே பாலாஜியை பொறுத்த வரைக்கும் திமுகவில் நெருக்கமாக இருக்கக்கூடியவர். நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் ஃபைனான்ஸ் பண்ணியிருப்பார். அதனால் சூர்யா அவர்கள் மாசாணி அம்மன் என்ற திரைப்படத்தில் நடிக்கிறாராம். அந்த படத்தில் அவருக்கு என்ன கேரக்டராக இருக்கும்? 24 மணி நேரம் கோயிலுக்கு எதிராக கணவனும் மனைவியும் பேசிட்டு மாசாணி அம்மன் என்ற திரைப்படத்தில் நடித்தா மக்கள் பார்ப்பாங்களா?
கங்குவா வந்து பார்த்தீங்கன்னா திமிரா தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஏன்னா சூரரை போற்று, இரண்டாவது ஜெய்பீம், இந்த படமெல்லாம் செம்மையாக ஓடிச்சு ஓடிடியில். அவங்களால எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பணத்தை சம்பாரிச்சாங்க. ஏன்னா ஒரு சமூகத்துக்கு எதிராக பொய்யான கருத்துக்களை பரப்பி விட்டார், ஒரு மதத்துக்கு எதிரான பொய்யான கருத்துக்களை பரப்பி விட்டார் ஜெய் பீமில். அது அவருக்கு பெரிய இட்டை கொடுத்தது, தொடர் சர்ச்சை. அதனால மீண்டும் மீண்டும் ஓடிடி தளத்தில் பார்த்தாங்க. அந்த பணங்களை வச்சு தான் கார்த்திக் சுப்புராஜ் கிட்ட கொடுத்து படம் எடுத்தாரு. என்னை பொறுத்த வரைக்கும் கார்த்திக் சுப்புராஜ்லாம் ஒரு டைரக்டர்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி படத்தை இயக்க சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. முகத்தில் ஒரு ஆளுமையே இல்லை. கார்த்திக் சுப்புராஜெல்லாம் வந்து பீட்சா எடுத்தான், ஜிகிரி தண்டா எடுத்தான் அப்படின்னு சொல்லுகின்ற போதெல்லாம் ஜிகிரி தண்டாவை பொறுத்த வரைக்கும் XX flop. ஆனால் பீட்சா ஓடுனதுனால XX பிளாப்பான ஜிகிரி தண்டாவுக்கு பாராட்டு விழா நடத்துனாங்களாம். அந்த பாராட்டு விழா வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி விழாவாக சும்மா சமூக வலைத்தளத்தில் அவுத்து விட்டாங்களாம். இதை பார்த்த நம்ம சூர்யா அவர்கள், ஆஹா கார்த்திக் சுப்புராஜ் தான் இனி எதிர்காலம் நமக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு பழைய சொம்புகளை வச்சு திரைப்படத்தில் தன்னை மாசா காட்டிக்கணும், மீண்டும் எழுந்து வரணும் அப்படின்னு நினைச்சாராம். அதனால விளம்பரத்தால் வெளியே வந்தவங்களை வச்சுக்கிட்டு படம் எடுத்தினா இப்படிதான் பிளாப் ஆவ. ஜிகிரி தண்டா என்ன வெற்றி படமாயா, எப்படியா சூர்யா ஏமாந்த, கார்த்திக் சுப்புராஜெல்லாம் ஒரு டைரக்டராயா அப்படின்னு அவரே வந்து பார்த்தீங்கன்னா காரி துப்புறார். எனக்கு தெரிஞ்சு கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் ஜிகிரி தண்டாவாக இருந்தாலும் சரி, பீட்சாவாக இருந்தாலும் சரி, அவரு இயக்கியிருக்க மாட்டாரு. அந்த டைரக்டரை பார்க்கும் பொழுது கையில் கொஞ்சம் பணம் வச்சிருக்கின்ற பார்ட்டி பொழுது அவன் யாராவது ஒருத்தருடைய கதையை வாங்கியோ இல்லை யாரையாவது இயக்க சொல்லிட்டோ அந்த படத்துக்கு தான் தான் டைரக்டர் என்று போட்டுக்கிட்டு இருக்கலாம். மற்றபடி எனக்கு தெரிந்து அந்த ரெண்டு படமே வந்து கார்த்திக் சுப்புராஜ் இயக்குனார் என்று சொல்லவே முடியாது. ஒரு திரைப்படத்தில் நம்மெல்லாம் பார்த்துருக்குறோம், மணிரத்னத்தை பார்த்துருக்குறோம், கேபி பாலச்சந்திரன் அவர்களை பார்த்துருக்குறோம், சங்கரை பார்த்துருக்குறோம், அதே மாதிரி பாலாவை பார்த்துருக்குறோம். இப்படி ஏகப்பட்ட டைரக்டர்களை நம்ம பார்த்துருக்குறோம் சமீப காலமாக. அவனுடைய முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைத்த அந்த வேர்வை துளிகள் தெரியும். முகமெல்லாம் ஒடுங்கி போன அந்த காட்சிகளை பார்க்கலாம். எப்போதும் சிரித்த முகத்துடன் இருக்கின்றார்களோ இல்லையோ, சிந்தனையுடனே இருக்கும். ஆனால் கார்த்திக் சுப்புராஜை பொறுத்த வரைக்கும் அந்த முகத்தில் குழந்தைத்தனம் இருக்கிறது, பெண்மை தெரிகிறது, முக்கியமாக பெண்மை தெரிகிறது. இதில் ஒரு ஆளுமை இருப்பது போல தெரியல. இவங்கெல்லாம் நம்பி படத்தை கொடுத்துப்புட்டு பணத்தை வீண் பண்ணிட்டு இன்னைக்கு 16 வருடங்களாக தொடர் தோல்வி படத்தை கொடுத்துப்புட்டு மீண்டும் தமிழ் திரையுலகில் நான் சூப்பர் ஸ்டாராக வருவேன் அப்படின்னு நம்ம சூர்யா நினைச்சான்னா எப்படி? அதுலேயும் நம்ம சூர்யா அவர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிகா அவர்களாக இருந்தாலும் சரி, கோயிலில் போய் உண்டியலில் காசு போடுறீங்க, அந்த காசை அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கலாமில்ல, பசங்களை படிக்க வைக்கலாம் இல்லை அப்படின்னு பேசினாங்க. பொதுத்தளத்தில் இருக்கிறவங்க ஒரு சார்பு நிலை எடுக்கக்கூடாது.
அது நம்ம சூர்யா போன்ற பெரிய நடிகர்களுக்கும் ஜோதிகா போன்ற பெரிய ப்ரொடியூசர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பாக மாறும். அது தெரியாம இந்து மதத்தையும் சரி சில சமூகங்களையும் சரி தொடர்ச்சியாக குறை சொல்வது. அதையும் ஏமாந்த சமூகமாக இருந்தால் ஏறி மிதிப்பாங்க. அப்படிதான் ஒரு சமூகத்தை ஏறி மிதித்தாரு. இன்னைக்கு தொடர் தோல்வி. ஒரு படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பாகவே வந்து சமூக வலைத்தளத்தில் சூர்யா படத்துக்கு சங்கு ஊதிடுறாங்க. ஏன்னா பாதிப்படைந்தவங்க கண்டிப்பாக அந்த பாதிப்பிலிருந்து மீளுகின்ற வரைக்கும் சூர்யாவுக்கு சூனியம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிதான் இந்த ரெட்ரோ படத்துக்கும் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்பாகவே இந்த படமும் போச்சா, தோல்வி அடைஞ்சுதா, இந்த படத்துல என்ன இருக்குது அப்படின்னு எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. ஜோதிகா கூட வந்து பாத்தீங்கன்னா கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சாங்க. எத்தனை காட்சிகள் ஓடிவிட்டது, அதற்குள்ளாக ரெட்ரோ படத்துக்கு எதிராக எழுதுகின்றீர்களே அப்படின்லாம் சொன்னாங்க. சொல்லி என்ன பிரயோஜனம்? நம்ம சூர்யா தான் கடந்த காலங்களில் அந்த அளவுக்கு பேசி வச்சிருக்காரு. ஜோதிகா அவர்களே, நீங்க தான் பல கருத்தூசியை போட்டிருக்கீங்களே, கருத்தூசியை போட்டா அது வலிக்கத்தானே செய்யும். அது மட்டும் இல்லை, இந்த ரெட்ரோ படமானது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்பாக கோயில் கோயிலாக போய் கும்பிட்டாங்க நம்ம சூர்யாவும் ஜோதிகாவும். ஏன்னா ஏற்கனவே நம்ம கோயிலை பற்றி விமர்சனம் பண்ணதுனால கங்குவாவை சங்குவாவை ஆக்கிட்டாங்க. ஆனால் வருகின்ற ரெட்ரோவை வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில் மாதிரி சர்ன்னு போகணும், கொடிகட்டி பறக்கணும்னு நினச்சிட்டு கோயில் கோயிலாக போய் சாமி கும்பிடுகின்ற வீடியோக்களையும் ஃபோட்டோக்களையும் சமூக வலைத்தளத்தில் பரப்பி விட்டாங்க. சூர்யாவும் ஜோதிகாவும் திருந்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க தேச விரோதிகள், அதே மாதிரி இந்து மத விரோதிகள் என்று எல்லாருக்குமே தெரியும். ஒரு சமூகத்துக்கு எதிராக அவங்க பொய்யை பரப்புனாங்கிற விஷயமானது ஆறாத ரணமாக இருக்கிறது. அதனால் பல படங்களில் நாட்டுக்கு எதிரான கருத்துக்கள், தமிழகத்துக்கு எதிரான கருத்துக்கள், தேசியத்துக்கு எதிரான கருத்துக்கள், ஏயா ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை கூட சொல்கிறது கிடையாதுயா. டப்பிங் படமாக இருக்கலாம், இல்லை வேற்றுமொழி படத்தை இவங்க எடுக்கலாம், வேற்றுமொழியில் ஒரு மாதிரி இருக்கும், தமிழ் மொழியில் ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தருணங்களில் கூட சூர்யா உண்மைக்கு நெருக்கமாக நடிப்பது கிடையாது. கொள்கையை திணிச்சுக்கிட்டு அப்படியே கருத்தூசி போடுறவராக கம்பீரமாக உட்காந்துருப்பார். அதனால் இன்னைக்கு சூர்யாவை பொறுத்த வரைக்கும் ரெட்ரோவும் தோல்வி அடைஞ்சதுனால நேரடி தமிழ் படங்கள் என்று சொன்னால் ஒன்னே ஒன்று தான், ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இயக்குகின்ற ஒரு படம் தான். மற்ற எந்த படத்திலையும் அவர் நடிக்கவே இல்லை. எப்பேற்பட்ட ஹீரோ, அதுவும் எப்பேற்பட்ட குடும்பத்திலிருந்து திரைத்துறைக்கு வந்திருக்காங்க. வாத்தியார் புள்ள மக்குன்னு வாங்கல, அந்த மாதிரி தான் சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமாருக்கே பிறந்திருந்தாலும் நடிக்க தெரியாம படங்களை தேர்ந்தெடுக்க தெரியாம இன்னைக்கு தெலுங்கு படமாவது கை கொடுக்காதா என்று சொல்லிட்டு தெலுங்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு ஓடி இருக்கின்றார். அங்கேயாவது நிலைத்து நிற்கட்டும், தமிழகத்துக்கு விடிவு காலம் பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைக்கிறோம். இதில் சிவகுமாரும் லேசுப்பட்டவர் அல்ல, அதே மாதிரி சூர்யாவும் லேசுப்பட்டவர் அல்ல.
நம்முடைய கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லேஸ்பட்டவர் அல்ல. எப்போதும் சர்ச்சையில் சிக்கக்கூடியவங்க தான். பொதுத்தளத்தில் எல்லாருக்குமாக பேச மாட்டாங்க. அவங்க ஒரு நம்பிக்கை கொண்டிருப்பாங்க. அந்த நம்பிக்கையை எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவுக்கு அதிகாரத்தை வைத்து திணிப்பாங்க. இல்லைன்னா ஒரு கட்சியை சார்ந்திருப்பாங்க. அந்த கட்சியுடைய கொள்கை என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க. ஆனால் சூர்யா யார் என்று தமிழ் திரையுலக மக்களுக்கு நன்றாக தெரிந்தது. ஆனால் புழு சட்டை மாறன் சொல்கிற மாதிரி தமிழ் திரையுலக ரசிகர்களை சூர்யா அவர்கள் தாமதமாக புரிந்து கொண்டிருக்கின்றார். இனிமே ரசிகர்கள் எதிர்பார்க்கக்கூடிய திரைப்படத்தை தருவார் பாருங்க அப்படின்னு நம்பிக்கை விதைத்திருக்கின்றார். பார்க்கலாம், சூர்யா திருந்தாத வரைக்கும் தமிழ் ரசிகர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நடிகன் என்றால் நடிக்கிற வேலையை மட்டும் பார்த்தா கூட போதும். இல்லைப்பா, நான் சமூக வாழ்விலிருந்து தான் நடிக்க போனேன், அதனால் நடிப்பு எனக்கு பெருசு கிடையாது, சமூகமும் சமூகத்துக்கு சொல்லுகின்ற கருத்து தான் முக்கியம் அப்படின்னா அந்த கருத்து ஊசியை வெளியில வந்து போடுங்க, திரையிலேருந்து போடாதீங்க. ஏன்னா எல்லாம் சம்பாரிச்சிட்டு அந்த உழைச்ச காசுல திரைப்படத்தை வந்து பார்க்குறான். அவன் கொடுக்கின்ற காசுக்கு உருப்படியாக இருக்கணும் படம். அதனால் ஊராங்காசுல நீ கருத்து சொல்லணும்னு நினச்சின்னா இப்படி தான் உங்களை காய காய அடிப்பாங்க. நீங்கள் திரைப்படத்தில் மிளிர முடியாது. தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலே போய் செட் ஆக வேண்டியது தான். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.